Hello friends, welcome back our channel. இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் வந்து நெருப்பு திருவிழா திரௌபதி அம்மனுக்கு. நம்ம வந்து காலையில் அந்த பக்கிரிப்பாளையம் நம்ம ஊர் மாதிரி தான்.
பக்கிரிப்பாளையம்.
அங்கே வந்து காலையில் அந்த அந்த என்ன மரம் அது,
ஆமாம், அர்ஜுனன் தவசு மரம்.
தவசு மரம் ஏறினாங்க காலையில் ஒரு 7 மணிக்கு. அதுக்கப்புறம் மதியானம் பார்த்தீங்கன்னா இந்த படுகொலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் திரௌபதிக்கு கூந்தல் முடிக்கிறது இதெல்லாம் பண்ணாங்க. இப்போ ஈவினிங் வந்து ஒரு 7 o'clock போல் நெருப்பு திருவிழா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃபேமிலியோடு இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். குயிலாப்பாளையத்துலேருந்து சித்தி சித்தப்பா எல்லோரும் வந்திருக்காங்க. அப்புறம் நம்ம வச்சன் வந்து முன்னாடி நடந்து போயிட்டுருக்கான். இது
அப்புறம் இன்னும் வந்து குயிலாப்பாளையத்துலேருந்து கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க.
ஆமாம் வந்திருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்து நம்ம எப்பயுமே வருஷம் வருஷம் பொங்கல் வைப்போம். இந்த வருஷம் வந்து நம்ம பொங்கல் வைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்.
ஆமாம், என்னன்னாக்கா எங்கள் நம்ம வீட்டில் வந்து வைக்கக்கூடாது.
அதனால் காலையில் வந்து ஒரு இறந்தல் காரியம் நடந்துச்சு, அதனால் வைக்கக்கூடாது.
ஆமாம்,
இல்லைன்னா நம்ம காலையில் பொங்கல்லாம் வச்சுருப்போம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வச்சுக்கலாம், இந்த டைம் வைக்கல. இப்போ நெருப்பு திருவிழா போயிட்டு நாங்கள் வந்து தேங்காய் பழமோ இல்லை சாமியோ கும்பிடல, ஜஸ்ட் திருவிழா கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நெருப்பு பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டே இருப்போம். நம்ம போகலாமா?
போகலாம்
அங்கே போயிட்டு என்னென்னலாம் ஃபன் பண்ணுறோம் சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, போகலாம்.
போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மணி 6:15 ஆகிடுச்சு. எல்லாரும் கிளம்புறாங்க, அறக்க பறக்க கிளம்புறாங்க. இப்போ நெருப்பு திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுது. நாங்கள் எல்லாருமே கிளம்பி போய்கிட்டே இருக்க போகிறோம். நான் காலையிலேருந்து கிளம்பிட்டேன். பட்டு காலையில் மேக்கப் போட்டாங்க, மறுபடியும் அகைன் மேக்கப் போடுறாங்க. இந்த பொம்பளைங்களே இந்த மேக்கப் கிட்ட தனியாக எத்தான்ட்டாங்க அக்கா வீட்டிலேருந்து. இது முக்கியமாக யார் காருன்னு பார்த்தாக்கா என்னுடைய அக்கா தான். மேக்கப் பாக்ஸ் வந்துடுச்சு இங்கே. இப்போ எல்லாருமே வந்து தடால் அடியாக இப்போ எல்லோரும் கிளம்பி நாங்கள் திருவிழாவுக்கு போகிறோம். அங்கே என்னென்னலாம் நடக்குது, என்னென்னலாம் கேட்குறாங்க, என்னென்னலாம் வாங்கி கொடுன்னு டார்ச்சர் பண்ணுறாங்கன்ட்டு பாருங்கள். இந்த இடத்துக்கு வரணும்னா நீ 5 மணிக்கெலாம் வந்துருக்கணும். போ.
தான் நினைக்கிறேன்ல,
ஆமாம்
போன வருஷம் கிட்ட நின்று பார்த்தோம், இந்த வருஷம் சுத்தமா
ஆமாம், இங்கே பாரு, அங்கே கூட்டத்தை பாரு, எவ்வளோ கூட்டம் பாரா. அங்கே பாரு கூட்டத்தை, 100 அடிக்கு முன்னாடி கூட நெருங்க முடியாது போல. டாய், அவனை முதல் தூரமாக.
ஈவினிங்கே வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப க்ரௌட்.
சரி பாப்பா, வாங்க போகலாம் வாங்க.
போறேமா போறேமா. பயப்படாத.
ஏய் வத்ச, என்னப்பா பட்டாசுடா?
பட்டாசு
அங்கே பாரு, மேலே பாரு, மேலே பாரு, மேலே பாரு, பட்டாசு.
ஒண்ணுமே தெரியாது பாக்குற நேரம்.
தெரியாது, ஒன்றும் தெரியாது. என்னம்மா அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, மேலே பாரு.
ஜம்ப் பண்ணி தான் பார்க்கணும்.
ஜம்ப், நீ ஜம்ப் பண்ணி இல்லை, நின்றுட்டே பார்த்துடலாம். நாங்கள் என்ன பண்ணுறது?
கூடாது.
கோவிந்தா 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 கோவிந்தா. நான் வச்சுக்கிட்டுமா தம்பியா? பட்டு என்ன பட்டு கஷ்டமா இருக்கா?
தூங்கிட்டான் வந்த உடனே.
பஸ்ஸும் சாயந்தரத்துலேருந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தான் தூக்கத்துக்காக தான்.
ஈவினிங் தூங்குவான், இன்னைக்கு தூங்கல. கெஸ்ட் எல்லாம் வந்திருக்கிறதுனால ஆட்டம் செம்ம ஆட்டம்.
இந்த வருஷம் பாத்தியா உங்க இறையூர் கோயிலோட இங்க செம கூட்டம்,
இங்க வருஷம் வருஷம் எப்பவுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். கிராண்டாவே நல்லா சூப்பராகவே நடக்கும். இங்க
செம்ம கிராண்டா இருக்கும்ல. நம்ம ஊர்ல பிடிச்ச திருவிழா பார்த்தாக்கா ரெண்டே திருவிழா தான்.
என்னது
ஒன்று ஐயனார் கோயில் திருவிழா, ஒன்று திரௌபதி அம்மன்.
ஐயனாரப்பனை விட இது கிராண்டா நடக்கும்ல.
ஆ ஜாலியா இருக்குமே உனக்கு.
இவன் தூங்கிட்டான். இப்ப அவங்க ஆயா வீட்டை கூப்பிட்டு போயிட்டு தூங்க வச்சுட்டு நீ தான் வரணும்.
நீ மட்டும்தான் கூட்டு போயிட்டு நீ தான் வரணும், என்னை கூப்பிடக்கூடாது.
ஏன்னா இவனை இப்படியே வச்சுக்கிட்டு சுத்தி பார்க்க முடியாது. அதனால
சுத்தி பார்க்க போறியா? அவன் ஏதாவது கடையில இருக்கும், போய் பார்ப்போம்.
இவனை வச்சு என்ஜாய் பண்ணலாம் பார்த்து இவன் தூங்கிட்டான் வந்த உடனே. சரி, இதுவும் நல்லதா போச்சு, ஃப்ரீயா சுத்தலாம்.
பட்டு.
சாமி பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்களாம் எங்க ஆர்வமா போறாங்கன்னு பார்ப்போம். பட் எங்க போறீங்க? எங்க போறீங்க?
10 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், செம கூட்டமாக ஆயிடுச்சு. அடிச்சு பிடிச்சி நம்ம கோலா வண்டிக்கிட்டு வந்தாச்சு. எங்களுடைய ஃபேவரட், அதாவது என்னோட ஃபேவரட்டாக இருந்தது, இப்போ எல்லாருக்குமே ஃபேவரட்டாக ஆயிடுச்சு.
சரி வாங்க வாங்க
எனக்கு, பட்டுக்கு, ஸ்வேதாவுக்கு எல்லாருக்கும். லிச்சி லிச்சி கொடுங்க. பட்டு உனக்கு என்னப்பா?
போலாம்.
லிச்சி லிச்சி சாப்பிட்டியா? வேற என்ன வேணும்? லிச்சி லிச்சி புல் கொஞ்சம் கொடுங்க.
எனக்கு லிச்சி லிச்சி
ஃப்ரூட்டு பட்டு கவுண்ட் பண்ணிக்கினியா? எத்தனை? 8ஆ 9ஆ?
6 தான் வந்துருக்குது. அடி தான் உனக்கு. இப்போ வாங்கினாக்கா
8 பேர் தானே கவுண்ட் பண்ணா?
ஸ்வேதா கிட்ட 2, உன்கிட்ட 2, 4, அவன் 1 5, நான் 1 7 வாங்கியிருக்கோம்.
ஆ சரி வாங்கிட்டு வா, நான் போட்டா?
ஆனால்
பண்றீங்க. நான் ஒரு வியாபாரம் பண்றேன் தெரியுமா? சொல்லட்டுமா? அமுக்குராசா ஐயா வாழைப்பழம் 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 ஓடி சக்கரை வந்த பழம் இனிமே இனிக்கு பழம்.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நெருப்பு திருவிழா முடிஞ்சிச்சு. இன்றைக்கும் திருவிழா தான். இன்னையோட திருவிழா முடியுது. அம்மா, ஸ்வேதா, அப்பா, வினேஷ் எல்லாருமே போகிறாங்க. நானும் போகிறேன். பட்டை கூட்டம் வரல. அங்கே வந்து அருவாந்தலை உடைக்கிறது, அதை பார்த்துட்டு வரோம். வந்ததுக்கப்புறம் என்ன நடந்ததுன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். வா.
வள்ளியே சார்வலை தன்பனை பக்கிரிப்பாளையம் வாழ் தன்பம் தையலே வையமிசை என்பதற்கு மிகுவரம் தருகின்ற பாஞ்சாலியே கொய்யாளியே கொய்தா கோய்ந்தோ. அமைச்சராஜன் பதியில் மாறு வேடம் கொண்டு மணவாளர் இவரோடு நீ வாசம் புரிந்த காலத்திலே கொடிய மாபாதக கிச்சகன் அச்சமில்லாமல் உனை இச்சிக்கவே மணால் அங்கவனை மங்கமோதி மிகுவரம் தருகின்ற பாஞ்சாலியே கொய்ந்தா கோய்ந்தா.